இப்ப நம்ம ஒரு மகிழ்ச்சியான தருணத்துல இருக்கோம். கர்நாடக மாநிலம் இதனுடைய தெற்கு பகுதி தென்கோடியில மிருடேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கிற பகுதியில கடல் கடற்கரையில அந்த கோயில் இருக்கு. சூரியன் அஸ்தமனமாற ஒரு அற்புதமான காட்சியை பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து அரபிக்கடல் மேற்கு பகுதியில இருக்கிற, இந்தியாவினுடைய மேற்கு பகுதியில இருக்கிறது. ஆஹ் அரபிக்கடல் கருப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதான் நம்ம பாக்குறோம். அந்த கடலும் வந்து இப்ப வங்கக்கடல் வந்து நீல கலர்ல இருக்கும். இது வந்து ஒரு கரிய நிறத்துல இருக்கும். ஆஹ் வந்து அநேகமா ஆஹ் சுக்கரபட்சத்துல வந்தோம்னாக்க ஒரே இடத்துல சூரியோதய சூரிய அஸ்தமனத்தையும் சந்திர உதயத்தையும் கன்னியாகுமரியில பாக்குறத விட இங்க ரொம்ப அழகா பார்க்கலாம்னு தோன்றது. மிருடேஸ்வர்னு இந்த இடத்துக்கு பேரு. இந்த சுவாமிக்கு மிருடன் அப்படின்னு ஒரு பேரு. புஷ்பதந்தன்னு ஒரு கந்தர்வன் சிவ மகிம்ன ஸ்தோத்திரத்துல சுவாமிக்கு இருக்கிற அந்த மிருட அப்படிங்கிற பதத்துக்கு ரொம்ப அற்புதமான ஸ்லோகங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதுல வந்து சுவாமி வந்து எல்லாரையும் ஐக்கியப்படுத்துகிற பொழுது இன்பத்தை தரவர்னு அர்த்தம். மிருட அப்படிங்கிற பதத்துக்கு என்ன அர்த்தம்னா, தங்கிட டாங்கிறது லாவாயிடும், லடையோர பேதாண்டு வியாகரணம். அந்த தங்கிட்ட லயம் கடைசியா நம்ம போய் சுவாமி கிட்ட லயமாற பொழுது அப்ப வந்து சுவாமி அவளுக்கெல்லாம் இன்பத்தை தருகின்றார் அப்படின்னு அதான் மிருட அப்படிங்கிற பதம். மிருடேஸ்வரர் பிராச்சீனமான கோயில் இங்க இருக்கு பின்னால. இப்ப பிற்காலத்துல இங்க ஒரு பெரிய சிவனுக்கு உருவம் ஒண்ணு கட்டியிருக்கா. ரொம்ப அற்புதமா இருக்கிறத பாக்குறது. முன்னால ராஜகோபுரம் கட்டியிருக்கா. இந்த ராஜகோபுரம் வந்து நம்ம இந்திய தென்னிந்திய சிற்பக்கலை மாதிரி இல்ல, ஒரே சதுரமா இந்த பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம்னு சொல்லுவாங்கல்ல, ஏழு அதிசயத்துல ஒண்ணு, அந்த மாதிரி இருக்கு அந்த கோபுரம். நம்ம யாத்திரை புறப்பட்டு இன்னைக்கு நான் நாலு நாள் ஆறுது. முதல் நாள் சிருங்கேரி போய் சாரதாம்பாளை தரிசனம் பண்ணிட்டு, அது ஒரு அற்புதமான க்ஷேத்திரம். ஆதிசங்கரர் அங்க அம்பாளை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். கர்நாடகா ஒரு அருமையான சூழல். கோயில்லாம் அவ்வளவு அற்புதமா இருக்கு. எல்லாம் பிராச்சீனமான கோயில்கள். இங்க அம்பாள் கோயில்கள்ல கூட அம்பாளுக்கு விக்கிரகம் ஒரிஜினலா இல்ல, எல்லாமே பானலிங்கம் தான். உள்ள லிங்காகாரமா தான் அம்பாள் இருக்கா. அதுக்கு அம்பாலும் அலங்காரம் பண்ணி வச்சிருக்காரு. ஆஹ் அடுத்தது கொல்லூர்ல இருந்து சிருங்கேரியில இருந்து நேரா கொல்லூர் வந்து கொல்லூர்ல மூகாம்பிகை தரிசனம் பண்ணோம். மூகாசுரன்னு ஒரு ராட்சசனை அம்பாள் சம்ஹாரம் பண்ணான். அதனாலதான் மூக்கன்னா ஊமையா பிறந்து ஒருத்தவன் ரொம்ப கொடுமை பண்ணிட்டு இருந்தான். மூக்கன்னா ஊமைன்னு அர்த்தம். அந்த மூகாசுரனை சம்ஹாரம் பண்ணி இந்த உலகத்தை காப்பாத்தினதுனால அம்பாளுக்கு மூகாம்பிகா அப்படின்னு பேரு.
கோலாபுரம்னு அதுக்கு பேரு. கொல்லூர் அப்படின்னு பின்னால் ஆயிடுத்து, கோலாபுரம்னு பேரு. கோலாபுர வாசினி அப்படின்னு அம்பாளுக்கு பேரு. மகாலட்சுமி ஸ்வரூபம். அந்த அம்பாளை நாம் நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணா நிறைய ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்கும். அது மாதிரி சத்ருபாதைகள், திருஷ்டி பாதைகள் இதெல்லாம் இப்ப நீங்கும் அப்படின்னு அந்த கோயிலுடைய வரலாறெல்லாம் சொன்னாங்க. ஒவ்வொரு எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயில் அர்ச்சகால்கிட்ட அந்த கோயில் வரலாறெல்லாம் கேட்டு நாம தெரிஞ்சுக்கணும். சும்மா போனோம் வந்தோம் கூட்டத்தோடு நின்று சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் போட்டோ எடுத்தோம்னு வரக்கூடாது. அடுத்தது கொல்லூர்லேருந்து நேற்றுக்கு ஒரு பொற்கோயில் மாதிரி முக்கியமான இடங்கள்லாம் தங்கத்துல பண்ணியிருக்கா, மற்ற இடங்கள்லாம் தங்க கலர் பெயிண்ட் அடிச்சு ஒரு சண்டிகா துர்கா தேவி கோயில் ஒன்று பார்த்தோம். அப்புறம் கடிலு துர்கா தேவி ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப பழமையான கோயில். துர்கா பரமேஸ்வரி, கடிலு துர்கா பரமேஸ்வரி. அங்க நந்தினி பசுவுக்கு சாப விமோசனம் கொடுத்து அவருடைய இடுப்புலேருந்து தோன்றினதுனால கடிலு அப்படின்னு அந்த ஊருக்கு பேரு. அங்க இடுப்பு ஒட்டியான மாதிரியே அந்த ஊர்ல நதி ஓடிட்டு இருந்ததை பார்த்தோம். அப்புறம் நேற்றுக்கு ராத்திரி உடுப்பி கிருஷ்ணா ரொம்ப அருமையான தரிசனம். துவாரகையில மன்னரா இருந்தவர் துவாரகாபுரியில, அவர் இந்த ஊருக்கு குழந்தையா வந்து எழுந்தருளி இருக்கார். மத்வாச்சாரியார் அவரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இந்த ஊர்ல எட்டு மடங்கள் ஸ்தாபனம் பண்ணியிருக்கார். நேற்றுக்கு ராத்திரி வைர அங்கி சேவை தரிசனம் பண்ணோம். இன்னைக்கு சுவாமிக்கு யதார்த்தமா நல்ல ஒரு விஸ்வரூப தரிசனம் மாதிரி ஆனந்தமா தரிசனம் கிடைச்சது இன்னைக்கு. அப்புறம் இப்ப அங்கேருந்து மிருடேஸ்வர் வந்திருக்கோம். இடைப்பட்ட காலத்துல பையங்கள்லாம் இன்னைக்கு ஆஹ் மால்பே மால்பே தானே மால்பே தீவுக்கு இது கடற்கரை பீச்சுக்கு போய் இன்னைக்கு நல்லா ஆனந்தமா கடல் குழி எல்லாம் போட்டு ஆஹ் நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கானுங்க. இன்னைக்கு ஒரு அரை நேரம் முழுக்க இன்னைக்கு அந்த கடல்ல ஆட்டம் போட்டிருக்காங்க. நிறைய விளையாட்டுகள்லாம் அங்க இருந்தது, எல்லாம் விளையாண்டு நல்லா சந்தோஷப்படுத்திருக்காங்க. ஆஹ் இப்ப மிருடேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இதெல்லாம் எதுக்காக செய்யறோம்னு சொன்னாக்கா ஒரு புத்துணர்ச்சி வேணும். என்ன ஆஹ் வந்து நளன் தமயந்தி கதையில சொல்லுவார், ந- நலன் வந்து ஆத்மானம் வினோதயதும் ஆஹ் உத்தியானம் ஆஹ் க- யாதி அப்படின்னு சொல்லுவார். தன்னை வந்து மாத்திக்கிற வினோதம்னா மாத்திக்கிறது, சந்தோஷப்படுத்திக்கணும், நம்மளை நாமளே சந்தோஷப்படுத்திக்கணும். ஆஹ் சந்தோஷப்படுத்திக்கணும்னா வேற இடத்துக்கு போகணும், வேற சூழ்நிலை, வேற மக்கள், வேற மொழி, இதெல்லாம் பார்க்கணும். நான் இதெல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு சந்தோஷம். கடற்கரையில ஏராளமான மக்கள், குழந்தையெல்லாம் குளிச்சுட்டு இருக்க, பலூன்ல விளையாடுறாங்க. இதெல்லாம் பார்க்கிற போது உங்களுக்கு எல்லாம் ஒரு சிரிப்பு வருது. இதெல்லாம் இப்ப ஊருக்கு போய் நீங்க மறுபடியும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். நான் நிறைய படிக்கணும். அப்படி படிக்கிற போது நடுவில் இந்த மாதிரி ஒரு பிரேக் வருஷ வருஷம் நமக்கு இந்த நம்ம பாடசாலையில இந்த குழந்தையெல்லாம் டூர் அழைச்சிட்டு போறதுன்னு ஒரு சம்பிரதாயம் ஒன்று வச்சுட்டு இருக்கோம். ஆஹ் நம்ம பாடசாலை ஆரம்பிச்சு ஒரு இருபத்தி ஏழு வருஷம் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதுல நமக்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்து நம்மோடையே இருந்து நம்ம நிறுவனம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உழைக்கிற நம்ம செந்தில், கொரநாடு செந்தில், நம்ம பாடசாலை வாத்தியார் நம்ம கூட வந்திருக்கார். இதெல்லாம் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லாரையும் ஒரு இது பண்ணியிருக்கோம். நம்ம என்ன சொல்றதுன்னா ரெஃப்ரெஷ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம நம்ம இதுல அபிஷியலி ரெஃப்ரெஷ் இது எங்ககிட்ட இருக்கிற எல்லாரையும். அவரே திருமருகல் நடராஜ சுந்தர சிவாச்சாரியார் நம்ம பாடசாலை ஆகம வாத்தியார். அப்புறம் நம்ம பாடசாலையினுடைய மேலா மேலாண்மை நிர்வாக அறங்காவலர் ஸ்ரீகண்ட சிவாச்சாரியார் வந்திருக்கார். நம்ம பாடசாலையினுடைய சிறப்பு ஆசிரியர், நம்ம பையன்களுக்கு ஊருக்கு வரப்போவதெல்லாம் வந்து நல்ல முறையில் பாடம்லாம் எடுத்துருக்கிற நம்முடைய பெங்களூர் ராஜேஸ்வர சிவாச்சாரியார். அவரை பற்றி இன்னும் நிறையா சொல்லணும். நம்ம எஸ் எஸ்ஜிஎஸ்சி அகாடமி ஆன்லைன் கிளாஸில் வந்து பெரும் பொறுப்பு அவர் தான் எடுத்துருக்கார். இன்னைக்கு உலகெங்கேயும் மாணவர்கள் நம்ம எஸ்ஜிஎஸ்சி அகாடமி மாணவர்கள் அவருக்கு தான் ஜாஸ்தியாக இருக்காங்க. அதுமாதிரி இந்த டூரில் முக்கிய பங்கு இந்த கன்னடம். ஏன்னா நமக்கு கன்னடம் தெரியாது. இங்கே கன்னடத்தில் பேசி ஒரு ஒரு நிகழ்ச்சியும் ஏற்பாடு பண்ணி பையங்க தங்கறதுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாம் அருமையாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கார் மாப்பிள்ளை ராஜேஸ்வர சிவாச்சாரியார். சாஸ்திரவாத்தியார் பந்தநல்லூர் கிட்ட தரணி மணிகண்ட சிவாச்சாரியார்னு சாகித்ய சிரோமணி அவர் வந்திருக்கார். அவர் தான் நம்ம பாடசாலை சாஸ்திரவாத்தியார். அடுத்தது வேதவாத்தியார் வரகூர் கிரமபாடி ஸ்ரீராம் கிரமபாடிகள் இருக்கா. அந்த மாதிரி நல்ல ஒரு வேதத்தை தயார் பண்ணிட்டு இருக்கார் அவர். அப்புறம் நம்ம மாணவர்கள் இந்த தமிழ்நாடு, பெங்களூர் எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கிற மாணவர்கள். அதுமாதிரி நம்ம பாடசாலையினுடைய கணினி விஷயங்களை உலகெங்கேயும் பரப்பின்னு இருக்கிற நம்முடைய பெண்ணாடம் செந்தில்நாத சிவம், அவருக்கு கைத்தட்டல் தானா வருது. என்ன காரணம்னா அவருடைய அந்த ஒரு அணுகுமுறை. நம்ம பாடசாலைக்கு அவர் தான் சுந்தர் பிச்சைன்னு சொல்லுவோம். என்ன இன்னைக்கு ஆன்லைன் கிளாஸாக இருக்கட்டும் எல்லாமே இன்னைக்கு உலகெங்கேயும் நல்லா போயின்னு இருக்கு. அது மாதிரி பெங்களூர்ல நம்ம மாப்பிள்ளையினுடைய உதவியாளர் ஹரி இங்கே வந்திருக்காரு. நம்ம கூட இருந்து எல்லாம் நல்லா நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கார். திலீப்னு அந்த பையன் நல்லா அருமையாக ஓட்டுநர், நம்ம காரெல்லாம் ஓட்டி நம்ம கூடயே இருந்து இந்த பயணத்தில் நல்லா உதவி பண்ணிட்டு இருக்கார். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கும் நிறைய இடங்கள்லாம் பார்க்குறோம். அப்புறம் ஊருக்கு போய் நல்லா படிக்கணும். இப்போ எல்லாம் கடற்கரையெல்லாம் நல்லா பார்த்துன்னு வாங்க. சந்தோஷம், எல்லாரும் நல்லா இருக்கணும்.